வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக வெற்றி. சில மாவட்டங்களின் விருப்பு வாக்கு முடிவுகளும் வெளியாகின. ஒரு வார காலத்திற்கு பேரணிகள் நடத்த தடை, போலீசார் தெரிவிப்பு. மக்களை அரசாங்கத்தின் நீதிபதிகள் என்கிறார் ஜனாதிபதி.
Sri Lanka, Sri Lanka, Sri Lanka decides.
Sri Lanka decides.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி அடைந்திருக்கின்றது. இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் மட்டக்களப்பை தவிர ஏனைய அனைத்து மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தியானது வெற்றி வாகை சூடியிருக்கின்றது. இதுவரை வெளியாக இருக்கின்ற முடிவுகளின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்திக்கு நூற்றி நாற்பத்தி ஒரு ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம், வன்னி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றமையும் இந்த சமயத்தில் குறிப்பிடத்தக்கதாகும். மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றியடைந்திருக்கின்றது. முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இம்முறை தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் தோல்வியடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காலி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றியீட்டியது. தேசிய மக்கள் சக்திக்கு காலி மாவட்டத்தில் அறுபத்தெட்டு தசம் பூஜ்ஜியம் ஏழு வீத வாக்குகள் கிடைத்ததுடன் இதற்கமைய ஏழு ஆசனங்களையும் கைப்பற்றியது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகள் தலா ஒரு ஆசனத்தை கைப்பற்றின. மாத்தறை மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆறு ஆசனங்களை பெற்றுக் கொடுத்தனர். அங்கு மூன்று லட்சத்து பதினேழாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்டது. இதற்கமைய தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்ட வாக்கு வீதம் அறுபத்தி ஒன்பது தசம் எட்டு மூன்று வீதமாகும். மாத்தறை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி எழுபத்து நான்காயிரத்து நானூற்று எழுபத்தைந்து வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இரண்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எண்பத்து மூன்று வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது. அறுபத்தாறு தசம் மூன்று ஆறு வீத வாக்குகளுடன் தேசிய மக்கள் சக்தி ஐந்து ஆசனங்களை தன்வசப்படுத்தியது. ஐக்கிய மக்கள் சக்தியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் தலா ஒரு ஆசனத்தை ஹம்பாந்தோட்டையில் கைப்பற்றின. ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஹம்பாந்தோட்டையில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபது வாக்குகள் கிடைத்தன. ஹம்பாந்தோட்டையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு கிடைத்த வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தாறாயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு ஆகும்.
அனுராதபுரம் மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றியை பதிவு செய்தது. தேசிய மக்கள் சக்திக்கு அனுராதபுரத்தில் மூன்று லட்சத்து முப்பத்தோராயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு வாக்குகள் கிடைத்திருந்தன. இது மாவட்டத்தின் மொத்த வாக்கு எண்ணிக்கையின் அறுபத்தேழு தசம் இரண்டு இரண்டு வீதமாகும். இதற்கமைய தேசிய மக்கள் சக்திக்கு அனுராதபுரத்தில் ஏழு ஆசனங்கள் கிடைத்தன. ஐக்கிய மக்கள் சக்தி தொன்னூற்றி எண்ணாயிரத்து நூற்று எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று இரண்டு பாராளுமன்ற ஆசனங்களை பெற்றது. பொலனறுவை மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி தனது வெற்றியை பதிவு செய்தது. ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து பத்து வாக்குகளை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்திக்கு நான்கு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. நாற்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி ஓர் ஆசனத்தை கைப்பற்றியது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு பொலனறுவையில் ஒரு ஆசனத்தை மட்டுமே வெற்றி கொள்ள முடிந்தது. இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்து நூற்று எண்பது வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி பதுளை மாவட்டத்திலும் வெற்றி பெற்றது. இது ஐம்பத்தெட்டு தசம் ஐந்து ஒன்பது வீத வாக்குகளாகும். இதற்கமைய தேசிய மக்கள் சக்திக்கு பதுளை மாவட்டத்தில் ஆறு ஆசனங்கள் கிடைத்தன. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றது. அதன் சதவீதம் இருபத்தி ஒன்று தசம் ஒன்பது இரண்டாகும். இதன் மூலம் பதுளை மாவட்டத்தில் இரண்டு ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றியது. முப்பத்தாறாயிரத்து நானூற்று ஐம்பது வாக்குகளை பெற்ற புதிய ஜனநாயக முன்னணி பதுளை மாவட்டத்தில் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து எழுநூற்று முப்பது வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி மொனராகலை மாவட்டத்தையும் வென்றுள்ளது. எழுபத்து நான்காயிரத்து எழுநூற்று முப்பது வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி மொனராகலை மாவட்டத்தையும் வென்றுள்ளது. அறுபத்து நான்கு தசம் இரண்டு ஏழு வீத வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களையும் கைப்பற்றின. ஐக்கிய மக்கள் சக்தி மொனராகலை மாவட்டத்தில் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. அறுபத்தி இரண்டாயிரத்து பதினான்கு வாக்குகளை பெற்றுள்ளதுடன் அதன் சதவீதம் இருபத்தி இரண்டு தசம் எட்டு ஒன்று ஆகும். கண்டி மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றியை பதிவு செய்தது. அறுபத்து நான்கு தசம் ஆறு வீத வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி தன்வசப்படுத்தியது. ஐந்து லட்சத்து ஐநூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகளை பெற்று கண்டி மாவட்டத்தில் ஒன்பது ஆசனங்களை தன்வசப்படுத்தியது. ஐக்கிய மக்கள் சக்தி கண்டி மாவட்டத்தில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுள்ளது. பதினெட்டு தசம் எட்டு மூன்று சதவீத வாக்குகளை பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களை பெற்றது. புதிய ஜனநாயக முன்னணி ஒரு ஆசனத்தை தன்வசப்படுத்தியது. கண்டி மாவட்டத்தில் புதிய ஜனநாயக முன்னணிக்கு ஐம்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பது வாக்குகள் கிடைத்ததுடன் அது ஆறு தசம் ஐந்து ஏழு வீத வாக்குப்பதிவாகும். ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரத்து அறுநூற்று எழுபத்தெட்டு வாக்குகளை பெற்று மாத்தளை மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. அறுபத்தாறு தசம் ஒன்று ஆறு வீத வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி தனதாக்கியது. ஐக்கிய மக்கள் சக்தி மாத்தளை மாவட்டத்தில் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. அந்த கட்சிக்கு ஐம்பத்து மூவாயிரத்து இருநூறு வாக்குகள் கிடைத்திருந்தன.
தேசிய மக்கள் சக்தி நுவரெலியா மாவட்டத்திலும் ஐந்து ஆசனங்களை கைப்பற்றி வெற்றியை உறுதிப்படுத்தியது. நுவரெலியா மாவட்டத்தில் ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரத்து நூற்று அறுபத்தேழு வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. இதற்கமைய நுவரெலியாவில் நாற்பத்தி ஒன்று தசம் ஐந்து ஏழு வீத வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி தனதாக்கியது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு நுவரெலியா மாவட்டத்தில் இரண்டு ஆசனங்கள் மாத்திரமே இம்முறை கிடைத்தன. ஒரு லட்சத்து ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்பது வாக்குகளை ஐக்கிய மக்கள் சக்தி நுவரெலியாவில் பெற்றுக் கொண்டது. ஐக்கிய தேசிய கட்சி நுவரெலியா மாவட்டத்தில் ஒரு பாராளுமன்ற ஆசனத்தை தனதாக்கியுள்ளது. அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு வாக்குகளை ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கேகாலை மாவட்டத்தில் மூன்று லட்சத்து பனிரெண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தொரு வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இது அறுபத்தி நான்கு தசம் எட்டு வீத வாக்குகளாகும். கேகாலையில் ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு கேகாலையில் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஒரு வாக்குகள் கிடைத்திருந்தன. ரத்தினபுரி மாவட்டத்தில் எட்டு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியது. அந்த மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று லட்சத்து அறுபத்தி எண்ணாயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்தன. ரத்தினபுரியில் ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி இரண்டு தசம் மூன்று ஒரு வீத வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை தனதாக்கியது. இரண்டு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று புத்தளம் மாவட்டத்தின் வெற்றியையும் தேசிய மக்கள் சக்தி தனதாக்கிக் கொண்டுள்ளது. இது மாவட்டத்தின் மொத்த வாக்கு வீதத்தின் அறுபத்தி மூன்று தசம் ஒரு வீதமாகும். இதற்கமைய ஆறு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி தனதாக்கியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி புத்தளம் மாவட்டத்தில் பெற்றுள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை இரண்டு ஆகும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு புத்தளம் மாவட்டத்தில் அறுபத்தையாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்தன. களுத்துறை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி எட்டு ஆசனங்களை தனதாக்கியுள்ளது. களுத்துறையில் தேசிய மக்கள் சக்திக்கு நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகள் கிடைத்தன. ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்து இருபத்தி எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை தனதாக்கியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி முப்பத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றது. கம்பஹ மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி ஈட்டியது. கம்பஹ மாவட்டத்தில் எட்டு லட்சத்து தொன்னூற்றி எண்ணாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி பதினாறு ஆசனங்களை தனதாக்கியுள்ளது. இது மாவட்டத்தின் மொத்த வாக்கு எண்ணிக்கையின் எழுபத்தி இரண்டு தசம் ஏழு ஆறு வீதமாகும். ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியது. தேசிய மக்கள் சக்தி எண்பதாயிரத்து எண்ணூற்று முப்பது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி அறுபத்து மூவாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு வாக்குகளுடன் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி இருபத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு வாக்குகளுடன் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட பதினேழாம் இலக்க சுயேட்சை குழு இருபத்தேழாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியது.
வன்னி தேர்தல் மாவட்டத்தையும் தேசிய மக்கள் சக்தி இம்முறை கைப்பற்றியது. முப்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களை தன்வசப்படுத்தியது. முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தை பெற்றது. அதனை தவிர இலங்கை தமிழரசு கட்சி இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று பதினோரு வாக்குகளுடன் ஒரு ஆசனத்தை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருபத்தோராயிரத்து நூற்று இரண்டு வாக்குகளுடன் ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றின. இலங்கை தொழிலாளர் கட்சி பதினேழாயிரத்து எழுநூற்று பத்து வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியது. கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்து முப்பத்தொரு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்து மூவாயிரத்து ஐம்பத்தெட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்து நான்காயிரத்து நூற்று அறுபத்தெட்டு வாக்குகளுடன் ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை பொதுத் தேர்தலில் மூன்று ஆசனங்களை தனதாக்கியது. தொன்னூற்று ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து வாக்குகளை பெற்று முப்பத்து மூன்று தசம் ஏழு எட்டு வீத வாக்குடன் இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஆசனங்களை பெற்றுக் கொண்டது. இம்முறை இலங்கை தமிழரசு கட்சிக்கு வெற்றியீட்டிய ஒரே ஒரு மாவட்டமாக மட்டக்களப்பு அமைந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஐயாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகளுடன் ஒரு ஆசனத்தையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாற்பதாயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றின. திகாமடுல தேர்தல் மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தியை இம்முறை வெற்றி பெற்றது. நான்கு ஆசனங்களை கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று பதிமூன்று வாக்குகள் கிடைத்தன. இரண்டாம் இடத்தை பிடித்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாற்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை தனதாக்கியது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் முப்பத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை தனக்கென ஒதுக்கியது. இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்து மூவாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளுடன் ஒரு ஆசனத்தை கைப்பற்றியது.
தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட தலைவர்கள் தேர்தல் வெற்றி குறித்து கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றனர்.
මේ ජයග්‍රහණයට යාපනයේ
இந்த வெற்றி யாழ் மக்கள் பெற்றுக் கொடுத்த பாரிய வெற்றியாகும். கிழக்கின் முஸ்லிம் மக்கள் பெற்றுக் கொடுத்த பாரிய வெற்றியாகும். அதேபோன்று எதிர்வரும் ஐந்து வருடங்களும் சிங்களம், தமிழ், முஸ்லிம் மக்களின் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கு இந்த தேர்தல் முடிவில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர்.
බලයේ විශාලතම බලපෑමක් කරමින් තිබෙනවා.
මේ ඡන්ද ප්‍රතිඵලය තුල පෙන්නනවා ජාතික
ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளிலிருந்து இனங்களுக்கு இடையான ஒற்றுமை வெளிப்படுகின்றது. இது மிகவும் விசேடமான தேர்தல் முடிவாகும். பதுளையின் வெற்றியை குறைத்து மதிப்பிடவில்லை. எனினும் யாழ்ப்பாணத்தின் வெற்றி விசேடமான ஒன்றாகும். யாழ் அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பாடம் என்றே நினைக்கின்றேன்.
හිතනවා යාපනයේ දේශපාලඥයන්ටත් පාඩමක්.
මේක කලාවේ හොරෙව්ව ඇරියා.
இது கலாவாவியின் சுருங்கியை திறந்ததை போன்றது. மற்றவர்கள் அழும் வகையில் வெற்றி பெற வேண்டும் என கூறினோம். இன்று ஓரிரு வாரங்கள் அல்ல, நீண்ட நாட்கள் அழும் வகையில் நாம் வெற்றியீட்டியுள்ளோம். இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள் நாட்டை அவர்களுக்கு எழுதி கொடுத்துள்ளதை போன்று இவ்வளவு காலமும் நினைத்திருந்தார்கள். அது அப்படியல்ல என்பதை இன்று நாட்டு மக்கள் உணர்த்தியுள்ளனர்.
එහෙම නෙවෙයි කියන එක තහවුරු කරලා තිබෙනවා.
මම මැතිවරණ
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பத்து பேரில் ஒருவருக்கு மீண்டும் வெற்றி பெற முடியாதது என நான் பல பிரசார மேடைகளில் கூறினேன். ஒருவரும் அந்த பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு வீதத்தினாலேயே வெற்றி பெற முடிந்துள்ளது. இதிலிருந்து மக்கள் இவர்களை எவ்வாறு நிராகரித்துள்ளார்கள் என்பது தெளிவாகின்றது. முப்பது நாற்பது வாக்குகள் கிடைக்காமல் இருந்திருந்தால் சிலிண்டருக்கு அந்த ஆசனமும் கிடைக்காது போயிருக்கும்.
ජයග්‍රහණයකට අපි සලකනවා. මේක ජනතාවගේ ජයග්‍රහණයක්.
මාලිමාවේ පුනරුද වැඩපිළිවෙල සමග අත්වැල් බැඳගත්ත
இதனை பாரிய வெற்றியாகவே நாம் கருதுகின்றோம். இது மக்களின் வெற்றி. தேசிய மக்கள் சக்தியின் இந்த வேலை திட்டத்துடன் கைகோர்த்து கொண்டு இந்த வெற்றிக்கு பங்காற்றிய நாட்டு மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பாகவும் அனுராதபுர மக்கள் சார்பாகவும் எமது நன்றியை தெரிவிக்கின்றோம்.
වතුකරයෙන් පෙන්නලා තියෙනවා. රට හැමතැනින්ම පෙන්නලා තියෙනවා. එක රටක මිනිස්සු හැටියට ජීවත් වෙන්න අපිට ඕන කියන පණිවිඩය අපිට ගෙනලා තියෙනවා.
பெற்றுக்கொண்ட வெற்றிகளுக்கு அமைய அரசாங்கத்தின் நீதிபதிகள் பொதுமக்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
கடந்த பதிமூன்றாம் திகதி கொண்டாடப்பட்ட கார்த்திகை வீரர்கள் தின நிகழ்வில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
ඉස්සෙල්ලා අපිට තිබුණේ අරමුණ ජයග්‍රහණය කිරීම සඳහා යන පාර. දැන් අපිට ඒ අරමුණ යථාර්ථ බවට පත් කර ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන්නේ.
நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளும் பாதையே இதற்கு முன்னர் எமக்கு இருந்தது.
එහෙනම් මේ මෙහෙයුම අත්පත් කරගත්ත බලය ලබා ගැනීම අපේ අරමුණේ අවසානයේ අරමුණේ අලුත් අධ්‍යයනය.
எனினும் தற்போது எம்மிடம் என்ன இருக்கின்றது? அந்த நோக்கத்தை யதார்த்தமாக்கிக் கொள்ளும் நோக்கமே தற்போது எம்மிடம் இருக்கின்றது. எனவே நோக்கத்தை எவ்வாறு நிறைவேற்றிக் கொள்வது?
ඒ නිසා අපිට අලුත් පදනමක් ගන්න.
அதிகாரத்தை பெற்றுக்கொள்வது எமது நோக்கத்தின் இறுதி இலக்கல்ல, அது நோக்கத்தின் புதிய அத்தியாயமாகும்.
ඉස්සෙල්ලා අපි පරීක්ෂාවට භාජනය වෙන්නේ ව්‍යාපාරයක්. අපි සමාජයත් එක්ක මහජනයත් එක්ක බැඳීමක් තිබෙනවා, වගකීමක් තිබෙනවා.
எனவே அனைவரும் புதிதாக சிந்திக்க வேண்டும் என நினைக்கின்றேன்.
නමුත් අපිට නිල බැඳීමක් සහ නිල වගකීමක් නෑ.
சமூகங்களுக்கிடையில் இதற்கு முன்னர் பொறுப்பு இருக்கவில்லை.
දැන් මොකද වෙන්නේ?
தற்போது என்ன நடந்துள்ளது?
ජනතාව විසින් අපිව තෝරාපත් කරගෙන තිබෙනවා.
பொதுமக்கள் எம்மை தெரிவு செய்துள்ளனர்.
එතකොට නිල වශයෙන්, නීතිමය වශයෙන් නිශ්චිත ලෙස ජනතාවට.
எனவே உத்தியோகபூர்வமாகவும் சட்ட ரீதியாகவும் நாமே பொதுமக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும்.
ඒ නිසා ඉස්සල්ලා අපි වැඩිපුර පරීක්ෂාවට භාජනය වෙන්නේ ව්‍යාපාරය.
பொதுமக்கள் தமக்கு வழங்கியுள்ள அதிகாரத்திற்கு எதிராக செயற்படுவதற்கு பலரும் முயற்சித்தனர்.
අද අපි පරීක්ෂාවට භාජනය වෙනවා.
தற்போது என்ன செய்ய வேண்டும்?
මහජනතාව අපිට ලබා දීපු බලය ඇතුලේ අපි කෙරෙහි අර්ධ විශ්වාසය, අපි කෙරෙහි අර්ධ විශ්වාසය, ඒ වගේම අපි කෙරෙහි පරීක්ෂාකාරී විශ්වාසය තිබුණ නැතුව කටයුතු අපි ලබලා තියෙනවා.
மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பொதுமக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை நிறைவேற்றும் பொறுப்பிலேயே நாம் இருக்கின்றோம் என்ற மனநிலையை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும்.
එතන තියෙන විශ්වාසය. එතන තියෙන පරීක්ෂාකාරී විශ්වාසය.
எமக்கு கிடைத்துள்ள அதிகாரத்தின் மூலம் நாம் நினைக்கும் அனைத்தையும் செய்ய முடியும் அல்லது எமக்கு தேவையான விடயங்களை செய்ய முடியும் என்ற மனநிலையிலிருந்து விடுபட வேண்டும்.
පරීක්ෂාකාරී විශ්වාසය. එන පරීක්ෂාකාරී විශ්වාසය තහවුරු වෙනවා.
இதன் ஊடாகவே பொதுமக்களின் பொறுப்புகளை நிறைவேற்றும் சூழல் ஏற்படும்.
අපි හැම විටම ජනතාවගේ පරීක්ෂාවට භාජනය තමයි අපි ඉන්නේ කියන මනෝභාවයට අපි අපි නිර්මාණය කරන බලය විසින් සිතු සිතු දේ රිසි රිසි පරිදි කරන්න පුළුවන්.
அதிகாரத்தின் மூலம் பல விடயங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நிறைவேற்று அதிகாரம் மற்றும் மக்கள் வழங்கிய பாராளுமன்ற அதிகாரத்தின் மூலம் பல சட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் இயலுமை இருக்கின்றது.
නැත්නම් රිසි රිසි දේ සිතු සිතු පරිදි කරන්න පුළුවන්.
யார் நீதிபதிகள்?
මනෝභාවය.
மக்களே.
பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நாள் முதல் ஒரு வார காலத்திற்கு பேரணி செல்வதற்கு தடை விதித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
අපි ඇත්තටම අපේක්ෂා කරන්නේ මේ ඡන්ද
தேர்தல் நாளில் பேணப்பட்ட இந்த அமைதியான சூழல் தேர்தலுக்கு பின்னரான காலத்திலும் பேணப்படும் என நாம் உண்மையில் எதிர்பார்க்கின்றோம். ஒரு மாதங்களுக்கு மேலாக தேர்தல் காலத்தில் அமைதியான முறையில் செயற்பாடுகள் இடம்பெற்றன. தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியிலும் அவ்வாறான அமைதியான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள் என நாம் நம்புகின்றோம். இதில் ஒரு விடயத்தை வலியுறுத்த வேண்டும். ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் அனுமதிக்கப்பட மாட்டாது. ஊர்வலம் செல்லவோ வாகனங்களில் ஊர்வலமாக செல்லவோ அனுமதி இல்லை. மேலும் டிஜிட்டல் திரைகளை பயன்படுத்தி குழுக்களாக தேர்தல் முடிவுகளை பார்க்க அனுமதிக்கப்படவில்லை. அத்தகைய இடங்களை நாங்கள் அகற்றி வருகின்றோம். எனவே இதுபோன்ற செயல்களுக்கு தயாராக வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றோம்.
වාහන වලින් පෙළපාලි යන්නට දෙන්නේ නැහැ.
சில மாவட்டங்களின் விருப்பு வாக்குகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன.
சில மாவட்டங்களின் விருப்பு வாக்கு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதற்கமைய யாழ் மாவட்ட விருப்பு வாக்கு முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் கே இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, மூர்த்தி ரஜீவன் ஆகியோர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் எஸ் ஸ்ரீதரனும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும், சுயேட்சை குழு இலக்கம் பதினேழு சார்பில் ராமநாதன் அர்ச்சுனாவும் வெற்றி பெற்றுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் அருண் ஹேமச்சந்திரா, ஏ ஜி ஆர் பிரியசஞ்சனா ஆகியோர் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் இம்ரான் மஹ்ரூப்பும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் கே எஸ் குகதாசனும் வெற்றி பெற்றுள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.